இந்த தலித்துகளிலே இருக்கிறவன்லாம் எங்களெல்லாம் தலித்துன்னு சொல்லக்கூடாது, திருமாவளவன் பறையன் அப்படின்னு உத்தரகத்தை பார்க்கறான்.
ஆனா ஏழை குடும்பத்துல பிறந்த, தாழ்த்தப்பட்ட சாதியில பிறந்த சக்கிலியனை, பல்லனை, பறையனை அவன் திரும்பி பார்க்கறான்னா அதுல இருந்தே தெரிஞ்சுக்க உங்க லட்சணம் எவ்வளவு கேடுவிட்ட லட்சணம் என்று புரிந்து கொள்ளும். இது ஒன்னே போதாதான் உன் லட்சணம் என்னன்னு அந்த பெண்ணே சொல்லுகிறான். ஏன்னா நீ இவ்வளவு இருந்து ஒண்ணுக்கு லாயக்கு இல்ல, உன்கிட்ட ஒரு சரக்கு இல்ல, ஒரு சரக்கு உன்கிட்ட இல்ல. அவன் ஏழையா இருந்தாலும் வறுமையில வாழ்றவனா இருந்தாலும் அவன் சரக்கும் மிடுக்கும் இருக்கு, அதனால் நான் அவன் பின்னால் போறேன்னு சொல்றான். அப்பவாது உனக்கு மானம் இருந்தால் தூக்கு போட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும்.
என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, உண்மையிலே நான் திருமாவை பற்றி பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். திருமாவை கடந்து போகணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் திருமா பேசுகிற இந்த ஒவ்வொரு அயோக்கியத்தனமான பேச்சையும் நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. சமூகத்தை எந்த அளவுக்கு சீரழிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சமூகத்தை சீரழித்து வச்சிருக்கார். முதல்ல அவர் பேசின ஒரு காணொலி, இது பழைய காணொலியாக இருந்தால் கூட இந்த காணொலியால் ஏற்பட்ட தாக்கம் என்பது இன்னைக்கு வரைக்கும் சமூகத்தை எந்த அளவுக்கு சீரழிச்சிருக்குதுன்னா சொல்ல முடியாது.
எது மானம் என்று கற்பிக்கப்பட்டிருக்கிறது என்றால் பொம்பளை சமாச்சாரம் தான், வேற ஒரு ஒரு மயிரும் கிடையாது, வேற ஒரு மயிரும் கிடையாது. அவனை திரும்பி பார்க்கலங்கிற பொறாமையும் கூட. இவன் சிவப்பா இருக்கிறான், மீச வச்சிருக்கிறான், நல்லா அயன் பண்ண சட்டையை போடுறான், ஆயிரக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஷூ போடுறான், பலாயிரக்கணக்கான மதிப்புள்ள சென்ட் அடிச்சுக்கிறான். இவ்வளவுமே அடிச்சு அவனை திரும்பி பார்க்கணும். ஆனா ஏழை குடும்பத்துல பிறந்த, தாழ்த்தப்பட்ட சாதியில பிறந்த சக்கிலியனை, பல்லனை, பறையனை அவன் திரும்பி பார்க்கறான்னா அதுல இருந்தே தெரிஞ்சுக்க உங்க லட்சணம் எவ்வளவு கேடுவிட்ட லட்சணம் என்று புரிந்து கொள்ளும். இது ஒன்னே போதாதான் உன் லட்சணம் என்னன்னு அந்த பெண்ணே சொல்லுகிறான். ஏன்னா நீ இவ்வளவு இருந்து ஒண்ணுக்கு லாயக்கு இல்ல, உன்கிட்ட ஒரு சரக்கு இல்ல, ஒரு சரக்கு உன்கிட்ட இல்ல. அவன் ஏழையா இருந்தாலும் வறுமையில வாழ்றவனா இருந்தாலும் அவன் சரக்கும் மிடுக்கும் இருக்கு, அதனால் நான் அவன் பின்னால் போறேன்னு சொல்றான். அப்பவாது உனக்கு மானம் இருந்தால் தூக்கு போட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும். இவன் என்ன பண்றான், நீ அங்க போய் பத்து மாசம் படுத்திருந்தாலும் பரவாயில்ல, வா நான் தொடச்சு விட்டுக்கிறேன், கழுவி விட்டுக்கிறேன், என் கூட நீ வந்து குடும்பம் நடத்து. இவ்வளவு கேவலமான அருவருப்பான ஒரு அரசியலை செய்கிறார்கள் இந்த மானங்கெட்ட பிரதி.
இதையெல்லாம் நாம் கேள்வி கேட்க தவறியதால தான் இன்றைக்கு முறைச்சி பார்த்ததுக்கு ரெண்டு தட்டு தட்டுறார் திருமா அவர்கள். பார்த்தீங்களா அந்த காணொலிய? எவ்வளவு கேவலமா எவ்வளவு கேவலமா ஒரு பெண்களை இழிவுபடுத்தி பேச முடியுமோ அவ்வளவும் பேசிட்டு இன்றைய இளைஞர்களை, பொதுவா பட்டியல் சமூகத்து இளைஞர்களை எந்த அளவுக்கு உசுப்பேத்தி விட்டு தமிழ்நாட்டில் இருக்கின்ற பட்டியல் சமூகத்திற்கு எதிரான சமூகங்கள் என்று பிற சமூகங்களை குறிவைத்து அந்த இளைஞர்களை உசுப்பேற்றி விட்டு அந்த இளைஞர்கள் செய்த அநியாயங்கள் எத்தனை! இது இன்னைக்கு நேத்து இல்லை, இது குறைந்தது இருபது ஆண்டுகளுக்கு முந்தைய காணொலி. இது இருபது ஆண்டுகளுக்கு முந்தைய காணொலி. ஒரு பெண்களை இழிவுபடுத்தி பேசுவது மட்டும் இல்லாம பிற சமூகத்து பெண்கள் வந்துட்டு தாழ்த்தப்பட்ட இளைஞர்களை விரும்புவதற்கான காரணத்தை இவர் சொல்றார். சமூகத்தில் இவர் பெரிய புரட்சி செய்து விட்டதாக இவர் எண்ணிக்கொண்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய சாதி கலவரத்தை இவர் தூண்டி விடுகிறார் என்பதை ஒரு நிமிஷம் கூட யோசிக்கிறது இல்லை, ஒரு நிமிஷம் கூட யோசிக்கிறது இல்லை. இவர் தூண்டி விடுகின்ற இந்த சாதி கலவரத்தால் எத்தனை இடங்களில் எவ்வளவு வன்முறைகள், வெறியாட்டங்களை இந்த மக்கள், இந்த இளைஞர்கள் செய்தார்கள் என்பது வரலாறு. இவர் இப்படியெல்லாம் பேசியதற்கு பிறகுதான் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய இன்னல்களே உருவானது. ஒரு சமூகத்து மக்கள் வந்து இன்னொரு சமூகத்து மக்களோடு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அண்ணன் தம்பி உறவுகளோடு வாழுகின்ற ஒரு முறையை வகுத்தெடுக்கணும். இந்த சொசைட்டில வந்துட்டு ஏற்றத்தாழ்வுகள் நீங்கணும் அப்படின்னா பொருளாதார வலிமை பெறணும். இந்த சொசைட்டில ஏற்றத்தாழ்வுகள் எங்க இருக்குதுன்னா பொருளாதாரத்தில் இருக்கிறது. யார் ஒருவன் பொருளாதாரத்தில் வலிமை பெறுகிறானோ அவனிடம் வந்துட்டு தாழ்வு என்பதே கிடையாது. அவன் ஏறிட்டான், பொருளாதாரத்தில் ஒருத்தன் ஏறிட்டான், அவனுக்கு தாழ்வு கிடையாது.
என்ன வந்து இவர் பொதுவான தலைவர் கிடையாது, இவர் தலித்து அப்படின்னு ஒதுக்கி முத்த முத்திர குத்த பார்க்கறான். இந்த தலித்துகளிலே இருக்கிறவன்லாம் எங்களெல்லாம் தலித்துன்னு சொல்லக்கூடாது, திருமாவளவன் பறையன் அப்படின்னு முத்திர குத்த பார்க்கறான். பறையர்களே பிழைப்புவாதிகள் என்ன பண்றான், இவர் பறையரே இல்லை, பறையருக்கு எதிரி அப்படிங்கிறான். இதெல்லாம் ஏன் சொல்றான்னா, நான் பெரியாரின் பிள்ளையாக இருப்பதுதான் காரணம். நான் திமுகவை ஆதரிக்கிறேன்னா அதுக்கு வந்து திமுகவோட இருந்து நம்ம பதவிக்கு வரலாங்கிறதுக்காக இல்லை, நான் பெரியார் பாசறையில் பயின்றவன் என்பதனால் திமுகவை நான் ஆதரிக்கிறேன், அவ்வளவுதான். Very simple.
திராவிட நிலப்பரப்பு ஒன்று கிடையாது. திராவிட இனம் என்கிற ஓர்மை இங்கு கிடையாது. திராவிட தேசியம் என்பது ஒரு கற்பனை. அன்றைக்கும் சொல்கிறோம், இன்றைக்கும் சொல்கிறோம். திராவிட தேசியம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. அது ஒரு கற்பனை. திராவிட தேசியம் யார் சொன்னது? ஏது திராவிட தேசியம்? இவர்களாக கற்பனை செய்து கொண்டார்கள். திராவிட தேசியம் இல்லையே.
திராவிட நிலப்பரப்பு ஒன்று கிடையாது. திராவிட இனம் என்கிற ஓர்மை இங்கு கிடையாது. திராவிட தேசியம் என்பது ஒரு கற்பனை. அன்றைக்கும் சொல்கிறோம், இன்றைக்கும் சொல்கிறோம்.
ஆனால் தமிழ்நாட்டில் அந்த நிலையை உருவாக்க முடியாத இந்த திராவிட கட்சிகள் சாதி ஒழிப்பு என்ற ஒரு கேடுகட்ட கேவலமான ஆயுதத்தை, சொல்லாடலை எடுத்துக்கொண்டு மாற்று சாதியில் திருமணம் செய்து கொண்டால் அவர்களுக்கு ஊக்கத்தொகை, மாற்று சாதியில் திருமணம் செய்து கொண்டால் அவர்களுக்கு ஊக்கத்தொகையை கொடுத்து இங்க ஒரு கேவலமான சாதி பிரச்சனையை உருவாக்கி அதனால் பல வன்முறைகள், அதனால் பல கொலைகள், அதனால் பல பிரச்சனைகள் இந்த சொசைட்டியில் ஏற்பட்டு பல வழக்குகள், எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்து சின்னாபின்னமாக போனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் இந்த காணொலி. இந்த காணொலியை இப்பொழுது வரைக்கும் கேட்கின்ற ஒவ்வொருவருக்கும் துடிக்கிறது. எவ்வளவு கேவலமா இளைஞர்களை உசுப்பேத்தி விடுறாருன்னு பாருங்க. இவரா வந்து சமூகத்தை சீர்படுத்துகிறவர், இவரா சமூகத்திற்கான தலைவர். இப்படிப்பட்ட தலைவர்கள் சமூகத்தை சீர்படுத்த முடியுமா சொல்லுங்க? சமூகத்தை சீர்படுத்த வேண்டும் என்றால் இளைஞர்களை வளரும் பொழுதே அவர்களை தூய்மையானவர்களாக, நேர்மையானவர்களாக வளர்க்க வேண்டும். தேசத்துல பல படிநிலைகள் இருக்கிறது, பல ஏற்ற தாழ்வுகள் இருக்கிறது, அதையெல்லாம் மாற்ற முடியாது. எனக்கு வந்துட்டு எப்பொழுதுமே என் தந்தை உயர்ந்தவர் தான். எனக்கு எப்பொழுதுமே என் தந்தை காட்டிய வழியும் அவர் போட்டு கொடுத்த பாதையுமே முக்கியமானது. இவர் பெரிய புரட்சியாளர், இவர் உலகத்திலேயே இவர் மாதிரி ஒரு புரட்சியாளரே கிடையாது. அம்பேத்கர் சொன்ன புரட்சிக்கும் இவர் செய்து கொண்டிருக்கின்ற சாதி அரசியலுக்கும் சம்பந்தமே கிடையாது. இன்னும் அம்பேத்கர் ஒண்ணு இந்த மாதிரி கேவலமா போயிட்டு வீட்டுல இருக்கிறத இழுத்துட்டு வா, அதை கூப்பிட்டு நீ ஓடு, அவ வயிற்றுக்குள்ள வளர்றது உன் கருவா இருக்கணும், இப்படியெல்லாம் அம்பேத்கர் சொல்லி கொடுன்னு சொல்லவே கிடையாது எந்த இடத்துலையும். அம்பேத்கருடைய புனிதமான அரசியலை கேவலப்படுத்துகின்ற திருமாவளவனை போன்ற அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டு அரசியல் களத்திலிருந்து அகற்றப்பட வேண்டிய நச்சு கழிவுகள், நச்சு கழிவுகள். தமிழ்நாட்டு அரசியல் களத்தை கேவலமாக மாற்றி கொண்டிருக்கிறார் திருமாவளவன். நீ
முதலமைச்சர் பதவியை பற்றியே நாங்க கவலைப்படல, துணை முதலமைச்சர் பதவி. எங்கள் தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர் பிரதமரை கைப்பற்றுங்கள் என்றுதான் வழிகாட்டி இருக்கிறார். அதுதான் அதுதான் அதிகாரம் உள்ள பதவி, அதுதான் அரசு, அதுதான் அதிகாரமுள்ள பதவி. தலித்துகள், பழங்குடி மக்கள், இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு.
ஒரு கிராமத்து பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அறுக்க மாட்டாதவனுக்கு ஆயிரத்தி எட்டு அருவாளாம் அப்படின்னு.
இது கிராமத்து பக்கம் விவசாயிகளினுடைய ஒரு பழமொழி. அரிவாள் என்பது நம்ம நெல் அறுக்க புல் அறுக்க பயன்படுத்துகின்ற ஒரு ஆயுதம். இந்த புல்லையும் இந்த இந்த நெல்லையும் இந்த புல்லையும் அறுக்க தெரியாத உங்களுக்கு எதற்கடா ஆயிரம் அரிவாள் அப்படிங்கிறதா அதனுடைய பொருள். அந்த மாதிரியே முதலமைச்சர் பதவியை பற்றியே உங்களுக்கு ஆசை இல்லை, இதில் வேற துணை முதலமைச்சரா? நாங்கள் இந்தியாவினுடைய பிரதமர் ஆவதற்கு கனவு கண்டு கொண்டிருக்கிறோம். இதைத்தான் எங்களுடைய தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார். அப்படியா? பிறகு எதற்கு ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய குழு உறுப்பினர், பெருந்தலைவர், நகர்மன்ற தலைவர், மேயரு, முதலமைச்சர், இதெல்லாம் எதுக்கு? நீங்க நேராக போயிட்டு பிரதமர் ஆயிடுங்க. கேட்குறவன் கேனையினம் தான் எருமாடு கூட தான் ஏரோப்ளைன் ஓட்டுதுன்னு நீ சொல்லுவ. உன் பின்னாடிக்கிற கூட்டம் அதையும் கேட்டு கை தட்டும். முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற கனவே உனக்கு இல்லைன்னா அப்ப நீ எதற்கு அரசியல் செய்யற? உன்னுடைய நோக்கம் என்ன? அரசியல் களத்துல என்னத்தை சாதிக்க போறீங்க? எதற்காக உங்களுக்கு அரசியல்? எதற்காக, யாருக்காக, என்ன அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? போற வரவங்களாம் அடிக்கிறதா? கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கா? இளைஞர்களை எல்லாம் உசுப்பேத்தி விட்டு சின்ன சின்ன பொண்ணுங்களெல்லாம் இழுத்துட்டு போக சொல்றதுக்கா? அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கா? இதையெல்லாம் செஞ்சிடறது. அப்புறம் அவன் பிடிச்சி நாலு போட்டான்னாக்கா ஐயோயோ என்ன அடிச்சுட்டான் உதச்சிட்டான் இவன் மேலே வன்கொடுமையை போடுங்க அப்படின்றது. அது ஒன்று இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நாட்டில். திருமாவளவனுடைய அரசியல் உண்மையிலேயே தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டிய நச்சு கழிவு. நான் மீண்டும் சொல்றேன், திருமாவளவனை போன்றவர்கள் இந்த அரசியல் களத்தில் இல்லை என்றால் சமத்துவமும் சகோதரத்துவமும் கண்டிப்பா இங்க ஓங்கி தான் இருந்திருக்கும். ஆனா இவர் வந்த பிறகுதான் சமத்துவமும் சகோதரத்துவமும் நசுங்கி சாதித்துவமாக மாறி போனது. சாதித்துவமாக மாறி போனது. பல கோவில்கள் பூட்டப்பட்டதற்கு காரணமே இந்த திருமாதான். அதெல்லாம் நம்ம பல காணொலிகள்ல சொல்லிட்டோம். அதெல்லாம் மீண்டும் மீண்டும் சொல்லும் பொழுது கேட்கின்ற உங்களுக்கு கூட அருவருப்பாக இருக்கும். ஆனால் திருமாவளவனுக்கு ஒருபோதும் அருவருப்பு வருவதே கிடையாது. தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடைய வேலையே அதுதான், தொடர்ந்து பேசணும். ஏன்னா அப்பதான் வந்துட்டு அந்த வெறி அப்படியே தொடரும் அவங்க பின்னாடி இருக்கிற அந்த இளைஞர்களுக்கு. சமூகத்துல அனைத்து மக்களும் ஒருவருக்கு ஒருவர் இணக்கமில்லாமல் நீ அவனா, அவன் இவனா, இவன் அவனா, அவன் இவனா இப்படின்னு ஒவ்வொருவரையும் பிரித்து பிரித்து நீ பார்த்து வாழ்ந்தா இந்த மண்ணுல யாருக்குமே இங்கு வாழ்க்கை புனிதமா இருக்காது. எல்லாருக்குமே வாழ்க்கை நரகமாக தான் இருக்கும். திருமாவளவன் இளைஞர்களுக்கு காட்டுகின்ற பாதை அடுத்த தலைமுறைகளுக்கு நரகமாக தான் மாறும்.
எது மானம் என்று கற்பிக்கப்பட்டிருக்கிறது என்றால் பொம்பளை சமாச்சாரம் தான். வேற ஒரு ஒரு மயிரும் கிடையாது, வேற ஒரு மயிரும் கிடையாது.
அவனை திரும்பி பார்க்கலங்கிற பொறாமையும் கூட. இவன் சிவப்பா இருக்கிறான், மீச வச்சிருக்கிறான், நல்லா அயன் பண்ண சட்டையை போடுறான், ஆயிரக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஷூ போடுறான், பலாயிரக்கணக்கான மதிப்புள்ள சென்ட் அடிச்சுக்கிறான். இவ்வளவுமே அடிச்சு அவனை திரும்பி பார்க்கணும். ஆனா ஏழை குடும்பத்துல பிறந்த, தாழ்த்தப்பட்ட சாதியில பிறந்த சக்கிலியனை, பல்லனை, பறையனை அவன் திரும்பி பார்க்கறான்னா அதுல இருந்தே தெரிஞ்சுக்க உங்க லட்சணம் எவ்வளவு கேடுகிட்ட லட்சணம் என்று புரிந்து கொள்ளும். இது ஒன்னே போதாதான் உன் லட்சணம் என்னன்னு அந்த பெண்ணே சொல்லுகிறான். ஏன்னா நீ இவ்வளவு இருந்து ஒண்ணுக்கு லாயக்கு இல்ல, உன்கிட்ட ஒரு சரக்கு இல்ல, ஒரு சரக்கு உன்கிட்ட இல்ல. அவன் ஏழையா இருந்தாலும் வறுமையில வாடுறவனா இருந்தாலும் அவன் சரக்கும் மிடுக்கும் இருக்கு, அதனால் நான் அவன் பின்னால் போறேன்னு சொல்றான். அப்பவாது உனக்கு மானம் இருந்தால் தூக்கு போட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும். இவன் என்ன பண்றான், நீ அங்க போய் பத்து மாசம் படுத்திருந்தாலும் பரவாயில்ல, வா நான் தொடச்சு விட்டுக்கிறேன், கழுவி விட்டுக்கிறேன், என் கூட நீ வந்து குடும்பம் நடத்து. இவ்வளவு கேவலமான அருவருப்பான ஒரு அரசியலை செய்கிறார்கள் இந்த மானங்கெட்ட பிறவி.
அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.